Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம்னு சொல்கிறத விட இது ஒரு ஜோதிட கணிப்பு என்று சொல்லலாம். அதாவது நவக்கிரகங்களிலே மிகவும் முக்கியமான முதன்மையான கிரகமாக பார்க்கப்படுவது சனி பகவான் தான். சனியை போல கொடுப்பவரும் கிடையாது, சனியை போல கெடுப்பவரும் கிடையாது. சனி நினைச்சாருன்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். அந்த பவர் சனிக்கு வந்து இருக்கு. அப்பேற்பட்ட சனீஸ்வரனால இப்போ ஒரு சில ராசிக்காரங்களுக்கு பயங்கரமான மாற்றங்களானது உருவாயிருக்கு. அந்த மாற்றங்கள் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெளிவாக சொல்லணும்னா புரட்டி எடுக்க போகிறாரு. சனி இந்த 4 ராசிக்காரங்களுக்கு புரட்டி எடுக்க போகிறது உறுதி. அதனால் இந்த 4 ராசிக்காரங்க தான் இனி கவனமாக இருக்கணும். ஸோ எந்த 4 ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான புரட்டி எடுக்கக்கூடிய விஷயம்லாம் இருக்குது அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். நவக்கிரகங்களில் நீதிமாதனாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கேற்ப பிரதிபலங்களை திருப்பி கொடுக்கக்கூடிய சக்தி இவர்கிட்ட இருக்கு. ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்வார். கர்ம வினைகளை இவர் பிரித்து இரட்டிப்பாக திருப்பி கொடுக்கக்கூடிய காரணத்தினால் அனைவருக்குமே இவரை கண்டால் ஒரு விதமான பயமும் அச்சமும் ஏற்படும். சனி பகவான் தற்போது தனது சொந்த ராசிக்கான கும்ப ராசியில பயணம் செய்து வராரு. இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசியில பயணம் செய்வார். வரக்கூடிய 2025 ஆண்டுல தனது இடத்தை மாற்ற இருக்கிறாரு. சனி பகவானுடைய ராசி மாற்றம் அல்லது அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் அவ்வப்போது தாக்கம் வந்து ஏற்படும். அந்த வகையில் கடந்த பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசியில சனி பகவான் அஸ்தமமானார். தற்போது மார்ச் 18ஆம் தேதி அன்னைக்கு உதயமாக போறாரு. சனி பகவானுடைய இந்த உதயம்தான் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் ஒரு ரிசர்க்காரங்க, அதாவது ஒரு சில ராசிக்காரங்க மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிருக்கு. அது எந்தெந்த ராசிக்காரங்க என்பதை குறித்து தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சனியை போல கொடுப்பவரும் கிடையாது, கெடுப்பவரும் கிடையாது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ சனியுடைய மாற்றம் என்ன வரப்போகுது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். சனி இப்போ உதயமாக போகிறாரு. சனியுடைய உதயம் நல்லது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சனியுடைய உதயம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு தான் நல்லது, ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ரொம்ப மோசமான விளைவுகள் ஏற்படும். அதனால் இந்த சனியுடைய உதயமாகக்கூடிய டைம் எந்த ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற அந்த எச்சரிக்கையான விஷயங்களையாவது தயவு செய்து அந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதனால தான் இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மெயினாக நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதிர்ஷ்டங்கிறது கூட தெரிஞ்சுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. அது நமக்கு நடக்கும்போது ஓகே அப்படின்னு இருக்கும். ஆனால் ஆபத்து நடக்கிறத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம அந்த ரிஸ்கான இதில் இருந்து தப்பிக்க முடியும். அதனால் என்னங்கிறத இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு ஆபத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுனம்ல பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு தாங்க ஆபத்து உருவாக போகுது. ஸோ மிதுன ராசிக்காரங்க என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க.
உங்கள் ராசியில் 9வது வீட்டில் தான் சனி உதயம் வந்து ஆக போகிறாரு. இதனால தான் உங்களுக்கு எதிர்மறையான காரியங்கள் நடக்க அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்களே நினைக்காத அளவுக்கு பயங்கரமான எதிர்மறையான விஷயங்கள் உங்கள் வாழ்வில் நடக்க போகுது. நீங்கள் கொஞ்சம் இனி ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு செயல்களையும் செய்யக்கூடாது. அது உங்களுக்கு பேர ஆபத்தை வந்து ஏற்படுத்தும். அதே சமயம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் டக்கு டக்குன்னு கோவப்படுறது, உணர்ச்சி வசப்படுவது அதெல்லாம் பண்ணக்கூடாது. உணர்ச்சி வசப்படுவதை தயவு செய்து கட்டுப்படுத்த வேண்டும். உணர்ச்சி வசம் பட்டிங்க அது உங்களுக்கு பேர் ஆபத்தில் போய் முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கூட மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனை வந்தாலும் உடனே மருத்துவரை வந்து பாருங்கள். ஸோ மருத்துவரை பார்த்து அந்த பிரச்சனைக்கான இதை வந்து சரி பண்ணுங்கள். கொஞ்சம் விட்டாலும் பிரச்சனை தலைக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சின்ன உடல் உபதைகள் வந்தாலும் உடனே மருத்துவரை வந்து பாருங்கள். அதுதான் உங்கள் ராசிக்கு நல்லது. அதே போல் செலவுகள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு பாருங்கள். செலவுகள் வந்து உங்களுக்கு அதிகமாகுது அப்படிங்கிற போது அதை நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதனால் கவலைகள் வந்து ஏற்படக்கூடும். அதனால் செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கள். வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட அதிக சவால்கள் உண்டாகும். ஸோ வேலை செய்யக்கூடிய இடத்துலலாம் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் இழப்புகள் பயங்கரமாக ஏற்படும். என்னடா இப்படியெல்லாம் வந்து இருக்கிறே அப்படின்ட்டு நினச்சி பயப்பட வேண்டாம். ஸோ சனியுடைய உதயமாகிறது உங்களுக்கு அவ்வளோவா ராசி கிடையாது. ஸோ கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையோடு இருந்துக்கிட்டிங்கன்னா பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ மிதுன ராசிக்காரங்க கவனமாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். அடுத்ததாக எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியில் பிறந்த கன்னி ராசிக்காரங்க கவனமாக இருக்கணுங்க. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் 6வது வீட்டில் சனி பகவான் வந்து உதயமாக போகிறாரு. 6வது வீடுங்கிறது ரோசமான வீடு. இந்த வீட்டில் சனி பகவான் உதயமாகிறது உங்களுக்கு பல வகைகளில் சிக்கல்கள் ஏற்பட போகுது. அது வியாபார ரீதியாக இருக்கலாம், இல்லை உணவு ரீதியாக இருக்கலாம், உடல் ரீதியாக இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்க ரீதியாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் சிக்கல்கள் பயங்கரமாக ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ கன்னிராசிக்காரங்க இனிதான் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். தற்போது இருக்கக்கூடிய ஏதாவது சுபகாரியங்கள் நடத்துறதுக்கெலாம் பிளான் பண்ணிங்கன்னா அந்த சுபகாரியங்கள்லாம் தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் நடக்கணும் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணுவீங்க, அது நடக்காமல் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் குடும்பத்தினரிடம் கூட கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். குடும்பத்தினரிடம் தான் ரொம்பவே ஜாக்கிரதையாக பழக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திருமணம் செய்தவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் திருமண வாழ்க்கையில் சில சிக்கல்கள் ஏற்படும். அந்த சிக்கல்களை தவிர்ப்பதற்கு திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க பொறுமையோடு இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மன அழுத்தங்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் எல்லா வகையிலையுமே கன்னிராசிக்காரங்க கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது தான் இனி வரக்கூடிய நாட்கள். என்னடா இப்படி பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். போக போக எல்லாம் சரியாகும். அதனால் இப்போதைக்கு வந்து கவனமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சகம்ல பிறந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கைங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசிகளில் நான்காவது வீட்டில் தான் சனி உதயமாக போகிறாரு. ஸோ சனி நான்காவது வீட்டில் உதயமாகிறது உங்களுக்கு சாதாரண உதயமாக தெரியல. இதனால தான் உங்களுக்கு வியாபார ரீதியாக பல தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ வியாபாரம் பண்ணக்கூடியவங்க இனி நீங்கள் புதிய முதலீடு எதையும் பண்ணாமல் இருங்க, அதுதான் உங்கள் ராசிக்கு நல்லது. இல்லைனா மீறி பண்ணிங்கன்னா நிதி இழப்புகள் ஏற்படும். ஸோ தயவு செய்து வியாபாரத்தில் எதையும் வந்து இப்போ பண்ண வேண்டாம். புதிய வாய்ப்புகள் வருவதற்கு சற்று தாமதமாகும், அதுக்கெல்லாம் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட கருத்து மோதல்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட எடுத்தோம் கொத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடாது. புதிய முடிவுகள் எடுக்கும்போது கூட மிகவும் சிந்தித்து எடுக்க வேண்டும், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய மாதம் தான் இந்த ஒரு மாதம், அதாவது இந்த சனி உதயமாகக்கூடிய மாதம். என்னடா இப்படிலாம் சொல்கிறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். ஸோ போக போக எல்லாமே வந்து சரியாகும். ஆரம்பத்தில் சனி உதயம் ஒரு மாதிரி உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அதனால தான் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன். மெயினாக வந்து அமைதியாக இருக்கிறதுக்கு பாருங்கள். பொறுத்தார் பூமி ஆர்வார் என்ற பழமொழிக்கேற்ப அமைதியோடு இருங்க. அமைதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு யாராவது அவமானப்படுத்தினா கூட அதை நீங்கள் பெருசாக பொருட்படுத்திக்காதீங்க. அமைதியாக இருக்கிறது உங்களுக்கு இப்போதைக்கு நல்லது. ஸோ அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம்ல பிறந்த மீன ராசிக்காரங்க கவனமாக இருக்கணுங்க. உங்கள் ராசியில் 12வது வீட்டில் சனி பகவான் உதயமாகிறாரு. இதனால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிக்கல்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ குடும்ப உறுப்பினர்களிடையே சண்டைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். மன உளைச்சல்கள் நிறைய ஏற்படும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு பொறுமையோடு இருக்க பாருங்கள். ஒரு விதம் பயம் இருந்து கொண்டே இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நடப்பதற்கு சற்று தாமதமாகும். எந்த காரியமாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இப்போ ஒரு காரியம் செய்கிறீங்க அப்படின்னா அந்த காரியம் செய்யறதுக்கு முன்னாடி அதை செய்தால் நமக்கு பலன் நல்லபடியாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் ஆலோசனை பண்ணுங்கள். ஆலோசனை பண்ணாமல் எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படாதீங்க. ஸோ ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது இனி வரக்கூடிய நாட்கள் அவசியம். ஸோ சனி உதயமாகிறது உங்களுக்கு இந்த மாதிரியான ரிஸ்க்குகள்லாம் வந்து இருக்குது. ஆக மொத்தம் இந்த 4 ராசிக்காரங்களுக்கு தாங்க பயங்கரமான ரிஸ்க்குகள் இருக்குது. இந்த 4 ராசிக்காரங்களுக்கு தான் இந்த சனி உதயங்கிறது அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்க போகிறது கிடையாது. ரொம்பவே கவனமாக இருக்கணும் என்ற எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கொடுக்கப்பட்ட இந்த எச்சரிக்கைக்கேற்ப இந்த 4 ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்கள் செயல்படுங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த வீடியோ பார்த்து இந்த தாள்களுக்கேற்ப கவனமாக இருக்கட்டும். கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸ்களும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் அப்டேட்டோடு வேறொரு சுவாரஸ்யமான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.